இலங்கையின் கைத்தொழில் உற்பத்தியில் ஆடை கைத்தொழிலே பிரதானமானது. சிறிய, நடுத்தர மற்றும் பாரியளவில் மேற்கொள்ளப்படும் இந்த கைத்தொழில் பல்வேறு குடும்பங்களின் வாழ்வாதாரமாக காணப்படுகிறது. மூலப்பொருட்கள் வெவ்வேறு இடங்களிலிருந்து கொண்டு வரப்பட்டு சிறிய அளவில் தங்கள் வீடுகளில் தைக்கத் தொடங்கி எண்ணற்ற முயற்சியாளர்கள் நடுத்தர மற்றும் பாரியளவான உற்பத்திக்கு முன்னேறியிருக்கிறார்கள். அப்படியாக யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பிரசன்யா குடும்பத்தின் வருமானத்தை உயர்த்த KARNI TRAILORTING எனும் பெயரில் தையல்சார் உற்பத்திகளில் ஈடுபடத் தொடங்கி பல்வேறு சவால்களுக்கு முகம் கொடுத்து இன்று பலருக்கு வேலைவாய்ப்பை வழங்கி தனது தொழில் முயற்சியில் முன்னேறிக் கொண்டிருக்கிறார்.
2013ஆம் ஆண்டு இந்த தொழிலை கற்றுக்கொண்டேன். நான் கற்றுக்கொண்டும் பிறகு அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான எனக்கு மிஷினரிகள் கிடைக்க இல்லை. கிடைக்காத பட்சத்தில் நான் ஒரு தொழிற்சாலைக்கு 9 மாதங்களாக அந்த சீ ஃபுட் தொழிற்சாலைக்கு போனேன். நான் அங்கே வந்து நின்று கொண்டே தான் அந்த வேலையை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் எனக்கு கொஞ்சம் முள்ளந்தண்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அப்போ அந்த இதால் கொஞ்சம் வருமானம் பத்தாதமையால் இவர் வந்து கூலி வேலை என்றபடியால் மேசன் வேலை தான். சீசனுக்கு சீசன் மழை காலத்தில் எனக்கு அந்த வேலைகள் எல்லாருக்கும் கிடைக்கிறது குறைவு. அப்போ நான் அதை சுயதொழில் ஒன்றை கற்றுக்கொள்வோம்ண்டு ஒரு டிஎஸ் ஆஃபீஸால் பிரதீபன் சார் தான், தொழில்துறை திணைக்களத்தால் பிரதீபன் சார் தான் எங்களோட டிஎஸ் ஆஃபீஸில் சங்கானியில் வேலை செய்திருந்தவர். அப்போ அவரூடாக நான் அந்த தையல் பயிற்சி ஒன்றை கற்றுக்கொண்டேன். நான் வந்து லேடிஸ்னு ஃபுல் ஐட்டம் தான் செய்கிறேன். நான் அதில் வந்து மாடல் கவுன், டாப், ஃப்ளாஷோ, சின்ன ஷோர்ட்ஸ் ஐட்டங்கள், மற்றது டொப்பில் வெரைட்டி டொப் இருக்குது, மற்றது சாரி ப்ளவுஸ் இருக்குது. ஃபாரினர்ஸும் கூடுதலாக ஆர்டர் பண்ணி எடுக்கிறாங்க. என்னென்னா ஒரு ப்ளவுஸ் தந்து சாட்டிஸ்ஃபை ஆன பிறகு என்னட்ட ஒரு 10 ப்ளவுஸ் அனுப்பி செய்து போட்டு பார்சல் போடுற அளவுக்கு கூடி கொண்டு வந்துருக்குறாங்க. மற்றது வந்து நான் வந்து இங்கே உற்பத்திகள் வந்து இப்படி சின்ன சின்ன கடை முதல்ல மாவடியில் பேருந்து சங்கான யாழ்ப்பாணம் போயிட்டு கொண்டு வந்தேன். நான் இப்போ ஒரு கடைக்கு இப்போ வவுனியாவுக்கு போடுறேன். நான் வந்து ஒரு மிஷினில் தான் நான் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஃபுல்லாக நான் தான் மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தேன். நான் ஃபுல்லாக எல்லாமே நான் தான் தைச்சி கொண்டு வந்தேன். நான் இப்போ பேருந்து ஓடர்ஸ்கள் கொஞ்சம் கொஞ்சம் எங்களோட ஊருக்குள்ளேயே கொஞ்சம் ஓடர்கள் கூட வலிக்கிட நான் எனக்கு 2 பேரை எந்த தையலை பழக்கி 2 பேரை வச்சுருந்தேன். நான் அவங்களும் என்ன எங்களோட வீட்டில் நின்று தைக்க முடியாத சுச்சுவேஷனு, அவங்களும் வந்து பிள்ளைகள் இருக்கிற ஆட்களாக இருந்த வினம். அப்போ நான் என்ன செய்தேன்னா ஒரு 1 மந்த்துக்கு அவங்களுக்கு கிளாஸ் கொடுத்தேன். நான் எந்த தையலை அவங்களுக்கு பழக்கினான். பழக்கி போட்டு அவங்கள்ட்ட நான் வீக்லி ஒரு நாள் வெட்டி கொடுப்பேன். வெட்டி கொடுத்துட்டு அவங்களுக்கு தைச்சி கொண்டு வர நான் ஃபினிஷிங் பார்த்து பட்டன் தைச்சி ஓலக் அதுகளை பார்ப்பேன்.
தான் மட்டும் தொழிலில் முன்னேற வேண்டும் என்று நினைக்காமல் தனக்கு கிடைக்கும் லாபத்தின் பெரும் பகுதியை வேலையாட்களுக்கு வழங்குவதுடன் அவர்களின் நடைமுறை பிரச்சினைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு சலுகைகளை வழங்குவதன் மூலம் விசுவாசமான தொழிலாளர்களை சம்பாதித்திருக்கிறார்.
எங்கள்கிட்ட நிற்கிற பிள்ளைகள்கிட்ட இருந்தும் நாங்கள் வந்து இந்த மூன்றில் ஒரு பகுதி தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நான் அப்படி இல்லை, நான் மூன்றில் 2 பகுதி அவங்களுக்கு கொடுத்துக்கொண்டு மூன்றில் ஒரு பகுதி நான் எடுக்கிறேன். நான் ஏனென்று சொன்னால் என்ன மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்பட்டு வந்து வாராங்க வர்றாங்க, இனி வளர வேணுமென்றதற்காக வேண்டி நான் விற்று அந்த உடுப்பை வந்து விற்று அதன் வருமானத்தில் கொஞ்சம் லாபத்தை எடுப்பேனே தவிர வேலை செய்கிறவங்கண்ட லாபத்துலேயோ இதுலேயோ நான் செய்கிறேன். அதனால தான் நான் இப்போ கிட்டத்தட்ட 3 வருஷத்தில் எல்லாரும் சொல்லுவினா நீங்கள் தையல் செய்த இதுக்கு நீங்கள் நல்லா வந்திருப்பீங்களேண்டு. ஆனால் நான் வளராமல் இருக்கிறேன். ஆனால் 4 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து கொண்டு வரேன். அப்போ அது சம்மந்தமான இதில் மன திருப்தி இருக்குது. பொருளாதாரம் நெருக்கடி இருக்குது, ஆனால் மன திருப்தி இருக்குது.
கொரோனா நேரத்தில் எண்ணற்ற தொழில் முயற்சிகள் நட்டமடைந்து முடங்கி போக கொரோனாவை வாய்ப்பாக இனங்கண்ட முயற்சியாளர்கள் பலர் அந்த சந்தர்ப்பத்திற்கு ஏற்ப உற்பத்திகளை உருவாக்கி தங்கள் தொழில் முயற்சியில் வெற்றியடைந்திருக்கிறார்கள். அப்படியான ஒருவரே பிரசன்யா.
கொரோனா பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை எனக்கு. ஆனால் அதுக்குள்ளே தான் நிறைய எனக்கு கை கொடுத்தது வந்து மாஸ்க் செய்தேன். நான் மாஸ்க் பெரும்பாலும் தேவைன்றதை கருத்தில் கொண்டு நான் மாஸ்கை உழைக்கிறேன். அதுதான் முதலாவது என்ற பெரிய மூலதனத்தை கொண்டு வந்தது அது ஒன்று தான். இப்போ சில சில கடைகளுக்கெல்லாம் மாஸ்க்குகள் கொடுத்தேன். மற்றது எங்கள்கிட்ட வந்த உற்பத்தியாளராக்கள் எல்லாருக்குமே மாஸ்க்குகள் ஒரு மாஸ்க் 100 ரூபா 150 ரூபா விற்றது அப்போ நில நெருக்கடியில். மற்றது வந்து ஒன் டே பாவிக்கிறதை விட எங்களுக்கு ஒரு 1 வீக் பாவிக்கிற மாதிரி துவச்சி ரீயூசபிள் மாதிரி பாவிக்கிறதை தான் கூடுதலாக விரும்பினவினா. அதனால் அதை மாதிரியான மாஸ்க்குகளை நான் செய்து விற்பனை செய்து வந்தேன். தொழில்துறை திணைக்களம் வந்து முயற்சியாளருக்கு உதவியாக இல்லை, முயற்சியாளரோட முயற்சியாளராக இருக்கணும். அதான் எங்களுக்கு. அதான் என்ன உடனே கேட்டாலும் வனியாமிச்சிலேருந்து பிரதிவன்சர்லேருந்து ஒவ்வொரு ஒரு ஸ்டாஃபும் தொழில்துறை திணைக்களத்தில் இருக்கிற எல்லா ஒரு ஸ்டாஃபும் அந்த வேலை செய்கிற ஆக்களோடையே ஒருங்கிணைச்சு செய்வாங்க. இப்போ கூட என்னோட கதைச்சிட்டு இப்படி மிஷினரி இல்லை, பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி இப்போ நாங்கள் அதை சம்மந்தம் காய்ச்சினாங்க. பட் அது எனக்கு அந்த மிஷின்லேருந்து தைக்கிறன்றபடி எனக்கு தொழில்துறை திணைக்களம் தான் இந்த மிஷின் தந்த வினம். இந்த மிஷின் தந்து நான் அதை கூட செய்து கொண்டு வந்ததான் அவையிலும் சாட்டிஸ்ஃபை ஆனவினம். வா விடாமல் செய்கிறா இன்னும் செய்வான்ற நம்பிக்கையும் அவைக்கு வந்தது. அந்த நம்பிக்கையை நான் காலம்புறா காப்பாற்றணுமென்ற இதுக்காமண்டியே இன்னும் நிறைய பெண்களுக்கான வேலை வாய்ப்பை வழங்கணும். வந்து இங்கே செய்யாட்டியும் நான் வெட்டி கொடுக்க அவங்க வீட்டில் இருந்து தங்களோட ஃபேமிலியையும் பார்த்து கொண்டு செய்து தரக்கூடிய இதுகளையும் சூழலையும் நான் அமைப்பேன்.